வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவை விடுவிக்க அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஷஹாபுதீன் உத்தரவிட்டிருக்கிறார். யார் இவர், எதனால இவங்களை வீட்டுக்காவலில் வைத்திருந்தாங்க, இவங்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பங்களாதேஷில் ஒரு உள்நாட்டு கலவரம் வெடித்திருக்கிறது. மிகப்பெரிய அளவுக்கான போராட்டம் நடந்து அதன் பிறகு அந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த sheikh hasina தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி இந்தியாவில் வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார். இந்த சூழலில்தான் தற்போது சிறையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சேர்ந்த தலைவர்களை விடுவிக்கக்கூடிய ஒரு முடிவை வங்கதேசம் எடுத்திருக்கிறது. வங்கதேசத்தை பொறுத்தவரையில் இப்போது இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இராணுவத்தை சேர்ந்த மூத்த அதிகாரிகள், எதிர்க்கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாரும் ஆலோசித்து சிறையில் இருக்கக்கூடிய khaleda zia உள்ளிட்ட தலைவர்களை விடுவிக்கணும்னு முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் கலிதா ஜியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கைது செய்யப்பட்டு இரண்டாண்டு காலம் சிறையில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சிறையில் இருந்த அவரை அவருடைய உடல் நலனை கருத்தில் கொண்டு, அவங்களுக்கு எழுபத்தி எட்டு வயசுக்கு மேல ஆகுது, அதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு வீட்டு சிறையில் வச்சிருக்காங்க. அவங்க வீட்டிலிருந்து வெளியில எங்கேயும் போக முடியாது, ஈவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட வெளிநாட்டுக்கோ எங்கேயும் போக முடியாது. எதுவாக இருந்தாலும் அவங்க வீட்டில் இருந்து தான் பார்த்துக்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் கடந்த நான்கு ஆண்டுகளாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதினெட்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை அவங்களுக்கு விதிக்கப்பட்டு அதன் ஒரு பகுதியாக தான் இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. யார் இவங்க, எதனால இவங்களை இவ்வளோ நாள் சிறையில் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணுன்னா கொஞ்சம் நம்ம ஃப்ளாஷ்பேக்கில் நைன்டீன் செவன்டீஸ்க்கு போகணும். ஏன்னா ஷேக் ஹசீனாவினுடைய அரசியல் பயணமும் அங்கே தான் தொடங்குது, கலிதா ஜியாவினுடைய அரசியல் பயணமும் அந்த காலகட்டத்தில் தான் தொடங்குது. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இவங்க பிறந்திருக்காங்க, எழுபத்தெட்டு வயசுக்கு மேலே ஆகுது. ஆனால் ஏன் நான் நைன்டீன் செவன்டீன் சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் பங்களாதேஷுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது. அதன் பிறகு தான் அந்த நாட்டில் தேர்தல் நடத்துவதோ அல்லது இராணுவத்தின் ஆட்சி நடப்பதுன்னு சொல்லி முழுக்க முழுக்க வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் அந்த நாட்டை யார் ஆட்சி செய்யணுங்கிற முடிவெல்லாம் அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கலிதா ஜியாவினுடைய கணவர் வங்கதேசத்துல இராணுவத்தினுடைய துணை தலைவராக இருந்தவர். அவர் ஒரு கட்டத்தில் வங்கதேசத்தினுடைய ஜனாதிபதியாகவும் இருந்திருக்கிறார். அவருடைய மனைவி தான் இவங்க. அவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகுதான் இவங்க முழு நேர அரசியலுக்கு வராங்க. அவர் உருவாக்கிய கட்சி தான் தற்போது அங்கு பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, வங்கதேச தேசியவாத கட்சி அப்படிங்கிற பெயரோடு இயங்கக்கூடிய அந்த கட்சி தான் தற்போது அங்க ஒரு பிரதானமான எதிர்க்கட்சியாக இருக்கிறது. அந்த கட்சியினுடைய தலைவர் தான் இப்போது சிறையிலிருந்து விடுவிக்கப்படவிருக்கிற khaleda zia. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல கலிதா ஜியாவின் கணவர் ஜியாவுர் ரஹ்மான் படுகொலை செய்யப்படுறாரு. அவர் படுகொலைக்கு பிறகு இவங்க அரசியலுக்கு வராங்க. இவங்களுடைய பிஎன்பி கட்சிக்கு தலைவராகவும் பொறுப்பேற்கிறாங்க. அவங்க கணவருடைய லட்சியம் என்ன அப்படின்னா, வங்கதேசத்தில் வறுமையை வந்து ஒழிக்கணும், வறுமையை ஒழிச்சு அங்கே பொருளாதாரத்தை மேம்படுத்தி நாட்டை வளமான ஒரு நாடாக உருவாக்கணுங்கிற கனவோடு தான் அவர் அரசியலில் இருந்தார். அவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய மனைவியும் அதே லட்சியத்தோடு அரசியலுக்குள்ள வராங்க. அரசியலுக்கு உள்ள வந்த பிறகு அப்போதும் இராணுவ ஆட்சி தான் இருக்கு. நைன்டீன் செவன்டி ஒன்ல பாகிஸ்தானிடமிருந்து வங்கதேசம் சுதந்திரம் பெற்ற பிறகும் கூட அங்கே இராணுவ ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஜனநாயகம் இல்லை, மக்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க முடியல அப்படிங்கிற குறைகள்லாம் இருந்ததுனால சாலையில இறங்கி போராட்டம் நடத்தினாங்க khaleda zia. அவங்க கணவர் இருந்த வரைக்கும் அவங்க வீட்டில் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தாங்க. ஆனால் கணவருடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா வீதிகளில் இறங்கி மக்களுக்காக போராடினார். அதனால் அவங்க ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்துட்டு வராங்க. இதே காலகட்டத்தில் தான் ஷேக் ஹசீனாவும் ஒரு தலைவராக உருவெடுக்கிறாங்க. எப்படி கணவர் மறைந்த பிறகு அவருடைய மனைவி khaleda zia அரசியலுக்கு வந்தாங்களோ அதே மாதிரி ஷேக் ஹசீனாவினுடைய தந்தை முஜிபுர் ரஹ்மான் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய மகள் அரசியலுக்கு வராங்க. இப்படி ரெண்டு பேருமே ஒரே கட்டத்தில் தங்களுடைய குடும்ப உறுப்பினரை இழந்து ஒரு சோகமான சூழலுக்கு பிறகுதான் அரசியலுக்கு வராங்க. ரெண்டு பேருமே அப்போது அங்கிருந்த இராணுவ ஆட்சியை கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நின்னாதான் இந்த இராணுவ ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்த பிறகு ரெண்டு பேரும் தங்களுக்கு உள்ளே இருந்த பகையெல்லாம் மறந்து ஒரே அணியில நிற்கிறாங்க. நின்று இராணுவ ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வங்கதேசத்துல முடிவுக்கு கொண்டு வராங்க. அதன் பிறகு தேர்தல் நடக்குது. ஆனா தேர்தல் நடக்கிறதுக்குள்ளேயே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க இல்லையா, அவங்க பிரிஞ்சு போறாங்க. மறுபடியும் எதிரும் புதிருமான ஒரு திசையில நிக்கிறாங்க. இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பகை இருந்திருக்கு. இவங்களுக்குள்ள எப்போ பிரச்சனை வருது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல முஜிபுர் ரஹ்மான் படுகொலை செய்யப்படுறாரு. அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு இராணுவத்தினுடைய சதி வேலை தான் காரணம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்போது இராணுவத்தினுடைய துணைத் தலைவராக இருந்தவர் தான் கலிதா ஜியாவினுடைய கணவர். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா தன்னுடைய தந்தையை கொன்றவர் இவர் தான், இவருக்கும் அதுல பங்கு இருக்குங்கிற ஒரு கோபம் ஷேக் ஹசீனாவுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்துல தான் கலிதா ஜியாவும் அரசியலுக்கு வராங்க. அப்போ அந்த எதிர்ப்புங்கிறது இயல்பாகவே வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த முதல் தேர்தலில் ஷேக் ஹசீனாவினுடைய கட்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கலிதா ஜியாவின் கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் தான் தேர்தலில் பிரதான போட்டியாக பார்க்கப்படுறாங்க. அந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வங்கதேசத்தினுடைய முதல் பெண் பிரதமராக khaleda zia தேர்வு செய்யப்படுகிறார். ஒரு இஸ்லாமிக் நேஷன்ல, இஸ்லாமிய பெரும்பான்மை இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு பெண் பிரதமராவது இரண்டாவது முறை. அதுக்கு முன்னாடி ஒரே ஒருத்தவங்க தான் இருந்தாங்க, பெனாசிர் பூட்டோ. அவங்க பாகிஸ்தான்ல பிரதமராக இருந்தாங்க. அதன் பிறகு ஒரு இஸ்லாமிக் நேஷன்ல அந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தவங்க khaleda zia தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தாங்க. அவங்க பிரதமராக இருந்தப்ப என்னென்னலாம் பண்ணாங்க, அவங்களுடைய சாதனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்நிய நேரடி முதலீட்டை முதல் முறையாக அனுமதி கொடுத்தது அவங்க தான். வங்கதேசத்துக்குள்ள ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வருவதற்கான அனுமதி கொடுத்தாங்க. அது அந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் வங்கதேசத்தில் அதற்கு முன்பு வரை ஜனாதிபதி அல்லது அதிபர் ஆட்சி முறை தான் இருந்தது. அந்த அதிபர் ஆட்சி முறையை ஒழித்து பார்லிமெண்ட்ரி ஆட்சி முறை, பாராளுமன்ற ஜனநாயகம், எப்படி நம்ம நாட்டில எல்லாம் எம்பிக்களை தேர்வு செய்கிறோம், இந்த எம்பிக்களெல்லாம் சேர்ந்து ஒரு பிரதமரை தேர்வு செய்கிறாங்களோ அது மாதிரியான ஒரு ஜனநாயகத்தை கொண்டு வந்தவரும் khaleda zia தான். இவருடைய ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் ரொம்ப பெருமையா இன்னைக்கும் அந்த ஊரை சேர்ந்தவர்கள் பேசுறாங்க. தொண்ணூத்தி ஆறுல நடந்த எலெக்ஷன்ல மீண்டும் ரெண்டு பேருக்கும் போட்டி, ஒரு பக்கம் ஷேக் ஹசீனா, இன்னொரு பக்கம் khaleda zia. இந்த முறை வெற்றி பெறுவது ஷேக் ஹசீனா. அவங்க முதல் முறையா பிரதமர் ஆகிறாங்க. வங்கதேசத்தினுடைய இரண்டாவது பெண் பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறார். இந்த ஐந்தாண்டு காலம் இப்படி போயிட்டு இருக்கும்போது அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தேர்தல் வருது. இரண்டாவது முறையாக khaleda zia வெற்றி பெறுகிறார். இந்த முறை ஷேக் ஹசீனா தோல்வியடைகிறார். ஆனால் இவங்களுடைய ஆட்சி என்பது முழுமையா முடிவதற்கு முன்பாகவே அங்க எமர்ஜென்சி கொண்டு வரப்படுகிறது. இராணுவத்தின் ஆட்சி வருகிறது. அந்த ஆட்சி வரும்போது மறுபடியும் ரெண்டு பேர் மேலையும் தீவிரமான குற்றச்சாட்டு. ஷேக் ஹசீனா மேலையும் ஊழல் குற்றச்சாட்டுகள், khaleda zia மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள். ரெண்டு பேரையும் இராணுவ அரசாங்கம் சிறையில் அடைக்கிறது. ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்காங்க. அதன் பிறகு எல்லோரும் கலந்து ஆலோசித்து ரெண்டு பேரையுமே ரிலீஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் போட்டியிட்டு ஷேக் ஹசீனா ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார். அந்த ரெண்டாயிரத்தி எட்டு தேர்தலில் கலிதா ஜியாவினுடைய வங்கதேச தேசியவாத கட்சி போட்டியிடலை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தேர்தல் நேர்மையாக நடக்காது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தேர்தலில் அவங்க போட்டியிடவே இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெற்றி பெற்ற ஷேக் ஹசீனா அதன் பிறகு நடந்த எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்று தற்போது வரை, அதாவது வங்கதேசத்தில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி இந்தியாவுக்கு வரும் வரை ஏறத்தாழ பதினைந்து ஆண்டு காலம் வங்கதேசத்தினுடைய பிரதமராக இருந்திருக்காங்க. இதற்கிடையில் ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு பெரிய பாம் அட்டாக் நடக்குது. அது வங்கதேசத்தினுடைய அரசியல் வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்று. என்ன காரணம்னா, அப்போது கலிதா ஜியாவினுடைய ஆட்சி நடக்குது. பிஎன்பி கட்சி ஆட்சியில் இருக்காங்க. அந்த நேரத்தில் ஷேக் ஹசீனா ஒரு பேரணியை நடத்துகிறாங்க. அவங்களுடைய ஆதரவாளர்களோடு பிரம்மாண்டமான பேரணி. அந்த பேரணியில வெடிகுண்டு வீசி தாக்குதல் நடத்தப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பின்புலமாக இருந்தவர்கள் கலிதா ஜியாவினுடைய ஆதரவாளர்கள். அதிலும் அவருடைய மகனுக்கு அதில் முக்கியமான ரோல் இருக்கு அப்படிங்கிறது பின்னாளில் தெரிய வருகிறது. ரொம்ப நாளாக அவர் தலைமறைவாக இருந்தார். தலைமறைவாக இருந்தவரை ஒரு கட்டத்தில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இதை கலிதா ஜியாவினுடைய கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, இது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செய்யப்பட்டது, அந்த நிகழ்வுக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை அப்படின்னு டிப்பிக்கலாக ஒரு அரசியல்வாதிகள் எப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதே நேரத்தில் இன்னும் சிலர் என்ன மாதிரியான ஒரு பார்வையை முன் வச்சாங்கன்னா, கலிதா ஜியாவால் அந்த கட்சியை நடத்த முடியாத சூழல்களிலெல்லாம் அவருடைய மகன்தான் கட்சியை வழிநடத்துகிறார், அதனால அவங்க மகனையும் அரசியலிலிருந்து ஒழித்து கட்டுவதற்காக ஷேக் ஹசீனா எடுத்த நடவடிக்கை தான் இந்த கைது அப்படின்னு விமர்சிச்சாங்க. இந்த காலங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. ஷேக் ஹசீனா அரசியலில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறுறாங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல khaleda ziyaவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வருது. என்னன்னா, அவங்க கடைசியாக பிரதமராக இருந்தபோது சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் அளவுக்கு ஒரு ஊழல் செய்திருப்பதாகவும், வெளிநாடுகளில் இருந்து வந்த நன்கொடைகளில் அவரும் அவருடைய மகனும் கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் மேலே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கிறது. அப்போதான் பதினெட்டு ஆண்டுகள் அவர் சிறையில் இருக்கணும் அப்படிங்கிறது நீதிமன்றத்தின் மூலம் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. அதில் என்ன ஆகுதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அவங்க சிறையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, லிவர் ப்ராப்ளம் இருக்குது, வயது ஒரு பக்கம் ஆகுது. இது எல்லாம் சேர்ந்து அவங்களுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாகுது. வீல் சேரில் ட்ராவல் பண்ண வேண்டிய அளவுக்கு ரொம்ப மோசமான கண்டிஷனுக்கு வராங்க. எல்லாரும் கலந்து பேசி சிறையிலிருந்து அவரை விடுவித்து வீட்டுக்காவலில் வச்சாங்க. இப்போது வரைக்கும் வீட்டுக்காவலில் தான் இருந்தாங்க. தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய அறிவிப்பின்படி அவங்க இந்த வீட்டுக்காவலில் இருந்து வெளியே வருவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் அவங்க முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட முடியுமான்றது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா பிஎன்பி கட்சி அங்கே எதிர்கட்சியாக இருந்தாலும் இவங்களுடைய வயது மூப்பு, இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது முழு நேர அரசியலில் அவங்க ஈடுபடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. khaleda ziyaவுக்கும் ஷேக் ஹசீனாவுக்கும் இருந்த பகை இருக்குல்ல, நம்ம ஊரில் அரசியல்வாதிகளை பார்த்துருப்போம். பிரதான கட்சிகள், அதுவும் எதிர்கட்சிகளாக இருக்காங்க அப்படின்னா நேரில் சந்திச்சா கூட பேச மாட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு துக்கம் விசாரிக்கிறதுக்கு போவாங்க. எந்த இப்படிப்பட்ட கட்சியாக இருந்தாலும், தன்னுடைய எதிரி கட்சியாக இருந்தாலும் கூட யாராவது ஒருத்தர் மறைந்து விட்டார்கள் என்றால் அதுக்கு துக்கம் விசாரிக்க போவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பங்களாதேஷ்ல ஏற்படுது. என்னன்னா, khaleda ziyaவினுடைய மகன் துரதிருஷ்டவசமா இறந்து போறாரு. இரங்கல் தெரிவிப்பதற்காக நேரடியாக khaleda ziyaவினுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனாலும் khaleda zia கதவை திறக்கவே இல்லை. அங்கிருந்து திரும்பி வராங்க. எந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள எதிர்ப்பு இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்வு சரியான உதாரணம்னு பலரும் சொல்றாங்க. இப்படி ரெண்டு பேருமே மாறி மாறி ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வங்கதேச அர அரசியலினுடைய பிரதான முகங்களாக இருந்திருக்கிறார்கள். அங்கே இவங்களை வந்து என்ன டேர்ம் பண்றாங்க ஊடகங்கள் அப்படின்னா, பேட்டில் ஆஃப் பேகம்ஸ். பேகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, இஸ்லாம் சமூகத்தில் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களை பேகம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இவங்க ரெண்டுமே ரெண்டு பேருமே இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். மாறி மாறி தலைமை பொறுப்புகளில் இருந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய வார் அப்படிங்கிறதுனால இதை இப்படி ஊடகங்கள் அங்கே சொல்லியிருக்கிறார்கள். இப்படியாக ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. sheikh hasina இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார். அடுத்ததாக எங்கே போக போறாங்கன்னு தெரியல. இராணுவ ஆட்சி நடைபெற்று வரக்கூடிய வங்கதேசத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வேகம் எடுத்து வருகின்றன. அடுத்தடுத்து என்ன அப்டேட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சமயம் பிளஸ்ல தொடர்ந்து கொடுக்க போறோம். நீங்களும் மறக்காம பாருங்க.